ஒரு தேங்காய் ஒன்றை வச்சு முன்னுக்கு வச்சிருக்கிற மாதிரி காட்டுது.
ஐயா நீங்கள் என்றைக்கும் எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லி கேளுங்க.
ஆ,
அவர் மகா கணபதி வந்து என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கணும்னு கேளுங்க.
மகா கணபதி ஐயா எனக்கு எப்பவும் துணையாக இருக்கு, துணையாக இருக்கிறேன்னு தான் சொல்கிறாரு.
இருக்குன்னு சொல்கிறாரா? அதே மாதிரி நான் கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு வந்து வாக்கு தரணும்னு சத்திய வாக்கு வாங்கிங்க.
நான் கூப்பிடும்போது நீங்கள் வந்து எனக்கு வாக்கு கொடுக்கணும்னு சத்திய வாக்கு வந்துட்டார் ஐயா.
அப்படியே கை வச்சுங்க ஐயா. ஐயா நான் கூப்பிட்டதுக்கு வந்ததுக்கு நன்றின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிருங்க. அதுக்கு அடுத்த மந்திரம் பார்க்கலாம்.
ஐயா ஐயா, நான் கூப்பிட்டதுக்கு வந்து காட்சி கொடுத்தமைக்கு உங்களுக்கு என்னுடைய தாய் தந்தையர்கள் சார்பாகவும் சத்குருமூர்த்திகள் சார்பாகவும் கணக்கன்பட்டி பழனிமூர்த்தி சுவாமிகள் சார்பாகவும் குலதெய்வம் சார்பாகவும் தற்போது என்ன வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசன குரு சார்பாகவும் கோடானு கோடி நமஸ்காரம்.
அப்படியே அந்த முதிரையில் உக்காருங்க ஐயா. இவரை பார்த்துருவோம். ஓம் நமோ பகவதே ஏகம்பிஷ்டாயா அஸ்திமுகாயா லம்போதராயா உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் அராம் அரோம் கங் கணபதையே கேகே ஸ்வஹா.
ஓம் நமோ பகவதே ஏகம் தஷ்டாய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆங் அராம் அரோம் கம் கணபதியே ஏகே ஸ்வாஹா. தும்பிக்கையை தலையில் வச்சுட்டார் ஐயா.
நல்லா அவரோட உருவத்தை உங்களுக்கு காட்டணும்னு கேளுங்க. இவ்வளோ கடந்த கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், கடலை கடந்து நாடு கடந்து வந்திருக்கேன்.
ம் ம்
எனக்கு வந்து என்றைக்கும் நீங்கள் துணையாக இருந்து எனக்கு ஆட்சி தரணும்னு கேளுங்க. அவர் ரூபத்தை நீங்கள் பார்க்கணும், சாந்தமாக பார்க்கணும். ரொம்ப உஷ்ணத்தை வேணாம், சாந்தமாக வந்து காட்சி தரணும்னு கேளுங்க.
சரி சரி.
தெரியாதா?
ம்
உங்களுக்கான வேண்டுதல்லாம் வேண்டிக்கங்க நல்லா. உங்களுக்கான ஆசிரமத்துக்கான விஷயங்கள், செல்வாக்கு, பொருள் உதவிகள், உங்களை தேடி இருக்கவங்களுக்கு நம்பி இருக்கவங்களுக்கான உதவிகள் கிடைக்கணும்.
ம் அரிசி தான் காட்டுறாரு சாமி.
ஏற்கனவே தான் அரிசியை தான் வச்சுருக்கீங்க.
ம்
பணத்தை காட்ட சொல்லுங்கள். பணத்தை உங்களுக்காக இல்லைனா கூட உங்களை நம்பி இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணணும். அதுக்கான விஷயம் கேளுன்னு கேளுங்க.
ம் அது ஒரு செந்தாமரை பூ எனக்கிட்ட தாராது.
என்றைக்கும் எனக்கு துணையாக இருந்து என்னை வழி நடத்தணும் ஐயா, நான் கூப்பிடும் போதெல்லாம் இன்றைக்கி எப்படி வரீங்களோ அது மாதிரி என்றைக்கு கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லி சத்திய வாக்கு வாங்கிங்க.
சரி
தராதுங்களே. அதுக்கப்புறம் வாக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் வந்து பலிதமாக்கணுன்றக்காக ஒரு தேவத்தை தரப்போகிறேன். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வதவத வாக்குவதினி நமக.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வதவத வாக்குவதனி நமக.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வதவதம் வாக்குவதினி நமக.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வதவதம் வாக்குவதனி நமக.
இப்போ யாருன்னா தெரியுறாங்களா பாருங்க.
இப்போ அந்த சரஸ்வதி அம்மா தெரியுது.
அவங்க தாங்க ஐயா. சரஸ்வதிக்கு வாக்குவதினின்னு ஒரு பேர் உண்டு,
ம்.
மாதங்கின்னு ஒரு பேர் உண்டு.
ஆமாம்
அந்த அம்பாள் வந்து நீங்கள் ஏற்கனவே உபாசனம் பண்ணாலும் கொஞ்சம் சீக்கிரம் வராங்க.
ஆமாம் ஆமாம்.
அம்மா, நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், உங்களை நம்பி சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் பலிக்கணும்.
அம்மா, நான் சொல்கிற வாக்குகளெல்லாம் பலிக்கணும், எனக்கு துணையாக இருக்கணும் அம்மா. சரி அம்மா.
தராங்களா?
ம்.
அப்படியே நாக்கு நீட்டுங்க ஐயா. உங்கள் நாக்கில் வந்து சர்க்கரை வேந்திட்டு போயிடுவாங்க.
ஆ
இது தெரியுதுங்களா?
ஆ.
ஓகேங்க. நான் கூப்பிட்டதுக்கு வந்தது நன்றி ஐயா அம்மான்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க.
கூப்பிட்டதுக்கு அம்மா வந்து எனக்கு ஆசீர்வதிச்சு யந்திரத்தை நான் செய்து வந்துட்டு கோடான கோடி நமஸ்காரம் அம்மா.
ஓம் கிரீம் காளியை நமக.
ஓம் ஹ்ரீம் காளி நமக.
ஓம் கபாலியை நமக.
ஓம் கபாலி நமக.
ஓம் ரீம் கிரீம் கிரீம் காளி தேவியை நமக.
ஓம் ஹ்ரீம் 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 காளி தேவியை நமக.
ஓம் காளி மகாகாளி ருத்ரகாளி ஏக சுர்பமாய் நின்ற காளி கனகசபை யானை கால் கடுக்க ஆட வைத்த காளி இரத்த சாமுண்டி சதாசிவகாளி பரமேஸ்வர காளி கபால காரத்தோணி வடிவில் பாதியாய் நின்ற காளி திரிசூலி மகாகாளி ஓங்கார காளி ஆங்கார காளி கனகசபை யானை காலு கடுக்க ஆட வைத்த காளி இரத்த சாமுண்டி சதாசிவகாளி பரமேஸ்வர காளி கபால காரத்தோணி வடிவில் பாதியாய் திரிசூலி மகாகாளி ஓங்கார காளி வா வா ஸ்வஹா.
ஓம் காளி மகாகாளி ருத்ரகாளி ஏக சொற்பமாய் நின்ற காளி கனகசபை யானை கால்கடுக்க ஆட வைத்த காளி இரத்த சாமுண்டி சதாசிவகாளி பரமேஸ்வரகாளி கபால காலத்தோணி வடிவில் பாதியாய் நின்ற காளி திரிசூலி மகாகாளி ஓங்காரகாளி ஆங்காரகாளி கனகசபை யானை கால்கடுக்க ஆட வைத்த காளி இரத்த சாமுண்டி சடாட்சர காளி பரமேஸ்வர காளி கபால கால் தோணி வடிவில் பாதியாய் திரிசூலி மகாகாளி ஓங்காரகாளி வாவா சுவாகா.
இப்போ என்ன தெரியுதுங்களா?
காளியம்மா வந்துக்கிறார்.
நல்லா அவளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ள எதிரிகள், துன்பங்கள், கஷ்டங்கள், உங்களை மனசில் விட யாரும் எதிரியாக இல்லாமல் உங்களுக்கு நெருங்கி வரக்கூடிய கஷ்டங்கள், வியாதிகள் எல்லாம் நீங்கிட்டு சுபிட்சமாக இருக்கணும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வேண்டிக்கோங்க.
ஒரு எலுமிச்சங்கனி கொடுத்துட்டாங்க.
சரியா?
இப்போ உங்களுக்கு வந்து எத்தனையோ நாள் காட்சி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல சொல்ல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பரவச நிலை தெரியும். அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வித்தியாசம் இருக்குது. ம். எலுமிச்சங்கனியும் குங்குமமும் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகேங்கய்யா. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வாக்கு பலிதம் முக்காலம் அறிய கர்ண எச்சினி.
ஓ. ம்.
கர்ண எச்சினின்னா காதில் சொல்லக்கூடிய எச்சினின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து மனசில் சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
நான் சொல்கிறது அப்படியே சொல்லுங்கள். ஓம் பத்மாவதி கர்ண எச்சினி டாடார் ஸ்வாஹா.
ஓம் பத்மாவதி கர்ண யட்சணி டாடா ஸ்வாஹா.
ஓம் எச்சினி ஓங்கார எச்சினி உருவான எச்சினி என்னுள் குடியிருந்து என் முன் உள்ளோர் என்ன நினைக்கிறார்களோ என் மனதில் சொல் எச்சினி சொல் சொல் எச்சினி சீக்கிரம் வா வா ஸ்வாஹா.
ஓம் யட்சணி ஓங்கார யட்சணி உருவான யட்சணி என்னுள் குடியிருந்து என் முன்னுள்ளோர் என்ன நினைக்கிறார்களோ என் மனதில் சொல் எச்சனி சொல் சொல் எச்சனி சீக்கிரம் வா வா ஸ்வாகா. இப்போ ஒரு பெண் குழந்தை மாதிரி காட்டுறாங்க. ஆ
நல்லா தெரியுறாங்களா?
ஆமாம், ஒரு சின்ன குழந்தை ஒரு சாரி உடுத்து வருது.
கண்டிப்பாங்க ஐயா. அவங்க குழந்தை தனமாக தான் இருப்பாங்க. நான் குழந்தையாக தான் வச்சுருக்கேன் அவங்கள.
பச்சை நிற சாரி உடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க.
ஒரு
உங்களுக்கான செல்வாக்கு பொருளாதாரம் எல்லாத்தையும் தரணும்.
சரி
முக்காலத்தையும் உங்களை நம்பி வரவங்களுக்கு முக்காலத்தையும் சொல்லணும்.
சரி.
ஜன வசீகரம் உங்களுக்கு இருக்கணும்.
ம்.
தெய்வ கடாட்சரம் இருக்கணும். அந்த முகத்தில் வந்து தெய்வ கடாட்சரம் வழி தரணும். குடும்பத்தை செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு பொது சேவைக்காக தெரிஞ்சிருந்தீங்க தெய்வ நம்பிக்கை தேவையே. அது மேலும் மேலும் வளர்ந்து வரணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க.
சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க ஐயா.
ஆ
ஒரு மின்னல் மாதிரி ஒரு வெளிச்சமும் வந்தது.
ஆ அவங்க அப்படி தான் கொஞ்சம் சூடாக தான் இருப்பாங்க. அதுதான் குழந்தையா வர வைக்கிறது நான் வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு மின்னல். சரி, ஒரு பச்சை சாரி சின்ன குழந்தை வேறு.
சரிங்க. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. இன்னும் யாருன்னா பார்க்கணுமா?
ஆ
உங்களுக்கு தேவையானவங்க இன்னும் யாருன்னா பார்க்கணுமா?
இல்லை, இப்போ நம்ம மாதங்கிய வராகி அம்பால வழிபட்டோம்.
ஓகே, சரிங்கம்மா.
அப்புறம் உச்சிஷ்ட கணபதிக்கு உங்கள்கிட்ட வந்தோம். அப்புறம் நீங்கள் கூடவே கருணை கொடுத்துருக்குறீங்க.
ஆமாங்க.
அது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செய்கிற சேவைக்காகவும் நம்ம சேவை செய்கிற சேவைக்காகவும் அவங்க பக்க துணையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சரிங்க. வராகி கூப்பிட்டு பேசிங்க ஒரு தடவை.
சரி, அவங்க முதல் காட்சி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம ஏன்னா அவங்க ஆல்வேஸ் இருக்கிறதுனால அவங்க வந்துட்டாங்க.
ம்.
இப்போ வந்து அம்மா எனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுங்க, உங்களை கூப்பிட்டதுக்கு அப்புறம் திரும்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் கோச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசுங்க.
சரி. ம்.
அவங்க ஆல்வேஸ் நீங்கள் மந்திரமே சொல்ல தேவை, அப்படியே வந்துடுவாங்க.
சரி, சொல்லுங்கள்.
ஓம் வராகி வாத்தாளி வாவா மகிஷ வராகி உன்னை வராகின்று நான் கூப்பிடவா, வாத்தாளி என்று நான் கூப்பிடவா, அஷ்ட வராகியே அமிதம் தருபவளே குண்டலி சக்தியை ஏப்பி என் குலத்தை காக்க வருவாய்.
ஓம் வராகி வார்த்தாளி வாவா மகிஷ வராகி உன்னை வராகி என்று நான் கூப்பிடவா? வார்த்தாளி என்று நான் கூப்பிடவா? அஷ்ட வராகியே அமிதம் கற்பவளே குண்டலினி சக்தியை ஏற்றி என் குலத்தை காக்க வருவாய்.
அறிவோம் சிவ பிரம்ம ராசசி அடக்கியாளும் ஓம் வராகி இம்பட் ஸ்வாஹா.
ஹரி ஓம் சிவ பிரம்ம ராசசி அடக்கியாளும் ஓம் வராகி இம்பட் சுவாகா. சரி.